தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 47, இறை திருவசனம் 12. தூயகத்திலிருந்து தண்ணீர் அவற்றிற்கு பாய்கின்றது. அவற்றின் கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும். ஒரு பாடல் நான் பாடுவேன், மன்னன் உந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். ஒரு பாடல் நான் பாடுவேன், மன்னன் உந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா. ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா. நன்றி சொல்வே நாளெல்லாம் உந்தன் பிள்ளையாய் நான் வாழ்வேன். நன்றி சொல்வே நாளெல்லாம் உந்தன் பிள்ளையாய் நான் வாழ்வேன். ஒரு பாடல் நான் பாடுவேன், மன்னன் உந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். என் அன்பு தாயாக தந்தையாக எந்தன் இறைவா என்னாலும் என்னை பார்க்கின்றாய், கண்ணாக காத்தாள்கின்றாய். என் அன்பு தாயாக தந்தையாக எந்த இறைவா என்னாலும் என்னை பார்க்கின்றாய், கண்ணாக தாத்தாழ்கின்றாய். நான் நினைப்பேன், நன்றி சொல்வேன், நாளெல்லாம் பாடி புகழ்வேன். நான் நினைப்பேன், நன்றி சொல்வேன், நாளெல்லாம் பாடி புகழ்வேன். ஒரு பாடல் நான் பாடுவேன். மன்னனுந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இதோ இன்றைய நாளிலே காலையிலிருந்து இறைவன் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கின்றார். அவரது பிரசன்னத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். சிறப்பாக இந்த ஞாயிறு கடன் திருநாளிலே நாம் குடும்பமாக இணைந்து திவ்ய பலி பூசையிலே கலந்து கொள்ள, இன்னும் திவ்ய வழிபாட்டிலே நாம் அர்த்தமுள்ள வகையில் ஈடுபட எல்லாமுமாயிருந்து காத்து வழி நடத்தி வந்திருக்கின்றார். சிறப்பாக இன்றைய நாளிலே தாயாம் திரு அவை பேராலய பெருவிழாவை, லாத்திரன் பேராலய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்தது. ஆம், இந்த ரோமையில் உள்ள லாத்திரன் பேராலய அர்ச்சிப்பு நாளானது நம் அனைவருக்கும் தாய் பேராலயம் என்று திரு அவையால் போற்றப்படுகிறது. இந்த பேராலயத்தின் வழியாக, இந்த திருவிழாவை தாய் திரு அவையில் கொண்டாடுவதன் வழியாக நம்முடைய கிறிஸ்தவ ஒன்றிப்பை உறுதி செய்திட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நாம் இணைந்து இன்னும் ஒன்றிணைந்த மக்களாக வாழ இறைவன் நமக்கு அழைப்பு விடுத்தார் தாய் திரு அவை வழியாக. இறைவனது பிரசன்னம் வெளிப்படும் இடமாக ஆலயம் அமைகிறது என்றும், உயிர் வாழும் ஆலயமாக நம்மிலும் அந்த இறை வழிபாட்டை உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் இறைவனின் பிரசன்னம் அடங்கியிருக்கின்ற ஆலயம் என்பதனை உணர்ந்து வாழ இன்றைய நாள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆம், நாம் ஒவ்வொருவரும் ஆலயமாக இறைவன் தங்குகின்ற, இறை பிரசன்னம் தங்கி வழிகின்ற இடமாக வாழ சாட்சியாக இருந்திட அருள் வேண்டி இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாம் இணைவோம். எங்கள் தாயும் தந்தையுமான ஆண்டவரே, அருமையான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே தகப்பனே, நாங்கள் உமது பிரசன்னத்திலே இருக்க, உமது திருவடியிலே இருக்க எங்களுக்கு கொடுத்த அனைத்து தருணத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக நாங்கள் குடும்பமாக இணைந்து திவ்ய பலிபூசை, நற்கருணை திருவிருந்து, இறைவார்த்தை வழிபாடு என அனைத்திலும் உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த கடன் திருநாளை அர்த்தமுள்ள வகையில் கொண்டாட நீர் வாய்ப்பினை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம்.
பிரசன்னமாய் இருக்கின்ற உமது ஆலயத்தில் நாங்கள் முழுவதுமாக இணைந்து இந்த நாளை சிறப்பித்தோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கோவிலுக்கு தருகின்ற முக்கியத்துவத்தை நாங்கள் கோவிலுக்குள்ளும் அதே போல வெளியே இருக்கின்ற மனிதர்களில் உமது பிரசன்னத்தை கண்டு மகிழ எங்களுக்கு அருளை தாரும். ஆண்டவரே, நாங்கள் உமது பிரசன்னத்தை எல்லாரிலும் கண்டுகொண்டு பாரபட்சம் பார்க்காத மனநிலை எங்களுள் வளரவும் சக மனிதர்களை மதித்து ஏற்றுக்கொண்டு வாழவும் எங்களுக்கு ஆற்றலை தாரும், அருளை தாரும். ஒன்றுபட்ட திரு அவையை மனதிலே கொண்டு திரு அவை முன்னெடுக்கின்ற எல்லா காரியங்களிலும் ஒத்துழைக்கின்ற மனநிலை பெற்றவர்களாக வாழ ஆசிரை தந்திரலும். கோவிலிலிருந்து புறப்படும் அருளை நிறைவாக பெற்று மகிழவும் அதனை பிறரோடு பகிர்ந்து வாழவும் எங்களுக்கு ஆற்றலை தாரும். சிறப்பாக இன்றைய நாளிலே நாங்கள் இறைவார்த்தை கொடுத்தது, தூயகத்திலிருந்து தண்ணீர் அவற்றிற்கு பாய்கிறது, அவற்றின் கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும் என்று. ஆமாண்டவரே, தூயகத்திலிருந்து வருகின்ற அந்த அருளை, ஆற்றலை, சக்தியை நாங்கள் முழுவதுமாக பெற்று அந்த அருளையும் சக்தியையும் ஆற்றலையும் எங்கள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் எங்கள் உறவினருக்கும் குடும்பத்திற்கும் நாங்கள் முழுவதுமாக பெற்று மகிழ இந்த இரவு எங்களுக்கு ஆசிரியை அளிக்கும் என்ற நம்பிக்கையில் எங்கள் அனைவரையும் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.